அரசியல் அந்த காலத்து மாதிரி இல்ல. காமராஜரும் கக்கனும் போல. kamarajar கக்கனை தெரியுமான்னா அதுவே இல்ல, அதான் உண்மை. இப்பவே காமராஜரும் கக்கனும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பழைக்க தெரியாதவங்க. திருத்தர அமைச்சரா இருந்தாங்க, ஒரு ரூபா 100 ரூபாயும் சட்டை ஒரு வேட்டி சட்டை வச்சுட்டு போயிட்டாங்களாம். இப்ப ஒரு வார்டு மெம்பரா இருக்கிற எப்படி இருக்காரு தெரியுமா? ஒரு பஞ்சாயத்து தலைவரா இருக்கிற எப்படி இருக்காரு தெரியுமா? அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காமராஜரையும் கக்கனையும் பற்றி மறுபடியும் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பேர் பொழைக்க தெரியாதவன். ஆமாங்க, தான் மட்டும் பிழைக்க தெரியாதவர்களால் இந்த மண்ணில் ஆட்சிக்கு வந்தாதான் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் பிழைக்க தெரிந்தவர்களாக மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர்களாக அவர்கள் இருக்க முடியும். அவன் பிழைக்க தெரிஞ்சான் அவன் மட்டும் பிழைச்சிட்டு போயிடுவான். நம்ம இப்படியே சிங்கிதான் அடிச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த ஆட்சி நடத்துற சொல்றான் பாருங்க, ஆளுங்கட்சியை தோக்கடிக்க வேண்டும், எதிர்கட்சி யாரு? எடப்பாடி பேசுறாரு. ஆளுங்கட்சி என்ன சொல்லிருச்சு? பெண்களுக்கு மட்டும் இலவச பேருந்து. எல்லாருமே பேருந்துல போகும்போதே கிண்டல் அடிக்கிறாங்க, உங்களுக்கு ஆம்பளைங்களா குடியாருங்க, அதனால இலவசம் தரமாட்டுக்காங்க அப்படின்னு. உடனே இப்ப எடப்பாடி சொல்றாரு, ஆண்களுக்கும் இலவச பேருந்து. அப்புறம் ஏற்கனவே பேருந்து நட்டத்துல ஓடுதுன்னு சொன்னீங்களே, ஏற்கனவே பேருந்து நடத்துனருக்கும் ஓட்டுநருக்கும் பணம் கொடுக்க முடியாம அங்க இருக்கக்கூடிய அரசு பேருந்துல தமிழ்நாடுங்கிற பேரையே தூக்குனீங்களே, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க பத்தியா? இடம் பத்தல, முன்பக்கத்துல பத்தலடா, சைட்லயுமா பத்தல. இல்ல எப்படி முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி வச்சுக்கலாம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் நாகர்கோயில் கன்னியாகுமரின்னு போட வேண்டியதா தமிழ்நாடு தூக்கிட்ட சரி விடு, ரெண்டு பக்கம் வலது இடதுபுறத்துல போடுறீ, அதுல நீளமா இடம் இருக்குது, ஏன் தமிழ்நாடுங்கிற இந்த 5 எழுத்து வார்த்தைக்கு உனக்கு இடம் பத்தலையா? நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்துட்டான். யாரு? அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்யக்கூடிய நடத்துனரும் ஓட்டுநரும் வழக்கு தொடுத்துட்டான். எங்களோட பணம் 6000 கோடியை தின்று ஏப்பமிட்டு விட்டது இந்த அரசு. எங்களுக்கு பிடித்த பணத்தை திருப்பி கொடுக்காம மக்களுக்கு இலவசங்க பேர்ல எங்க தலையில அடிக்கிறான், எங்க வாழ்வாரத்துல அடிக்கிறான் ரிட்டு போட்டான். இவன் போய் நின்னுகிட்டு அது கவர்மெண்ட் வேலையே கிடையாதுங்க, அது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கிடையாது, அரசு போக்குவரத்து கழகம் தான், மின்சார வாரியம் போல அது ஒரு வாரியம்ட்டான். அவன் போட்டா எடுத்து கொண்டு போய் காட்டான், பா SCTC தான் போட்டிருக்கு, TNSCTC Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம் எல்லாத்தையும் எடுத்து காட்டான். உடனே ராத்திரி ராத்திரி எல்லா பேருந்தும் நிப்பாட்டி தமிழ்நாடு அழிச்சுட்டாங்க. அதுக்கு தானே பண்ணீங்க. எப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு அரசு ஊழியர்களோட பணத்தையே அவரோட பிடித்த பணங்க. அவன் ரோட்ல நின்று போராட நமக்கு சிக்கலா இருக்குது. ஏய் இவ்வளவு சம்பளம் வாங்கிறான் கவர்மெண்ட்ல, அரசாங்கத்தில் இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இன்னும் போராடுறாங்களே அப்படின்னு நம்ம வயிறு எரியுதுல. எப்படி பாருங்க, உழைச்சவனோட பணத்தை பிடிச்சி வச்சுட்டு அவன் தேவைன்னு போட்டு போறான்னா நம்மளே அவனை பார்த்து கோவப்படுற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டாங்க பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? மக்கள்கிட்ட இலவசத்தை கொடுத்தால் மட்டும் வாக்கை பெற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறாங்களே, இந்த அரசியல் அடிச்சு உடச்சு இங்க இருந்து ஓட விடணும். அப்படி ஒரு அரசியல் இந்த மண்ணுக்கு தேவையில்லை. காலம் காலமா எதை இலவசமா கொடுக்க முடியும் தேர்தல் வரும்போது மக்கள் நினைக்கிறாங்கல்ல. இன்னைக்கு 3000 ரூபாய் கொடுத்துட்டேன்னா போட்டுருவாங்க, 3000 ரூபாய் கொடுத்துட்டாரு அவர், 3000 யாரு விட்டு பணம்?
3000 ரூபாய் யாரோட பணம்? அதுக்கு ஒருத்தன் கணக்கு சொல்றான், இல்ல இல்ல ஏற்கனவே ஒரு வருஷம் தரல, போன வருஷம் தரல, அவங்க வட்டி வச்சு தரா அவருக்கும். அதனால இந்த தேர்தல் வர்றதுனால, இந்த ஆண்டு தேர்தல் வர்றதுனால எல்லாத்தையும் கூட்டி 3000 கொடுத்துட்டாங்க. இதுல அரசு ஊழியர்கள் ரொம்ப படிச்சவங்க, அரசு ஊழியர் எப்பவுமே பாருங்க திமுக பக்கம் அப்படியே பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுல ஆசிரியர் பெருமக்கள் வேற. இன்னைக்கு கூட ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, இந்த அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை மறுபடியும் கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லி 5 வருஷ காலம் இன்னைக்கு கொடுத்துருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. நாம பொதுமக்களா இருந்து இங்கதான் யோசிக்கிறோம். படிச்சு இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கத்தை நடத்துகிற நிர்வாகம் பார்க்கக்கூடிய அரசு ஊழியர்களே ஏமாற்றுகிற அரசாங்கம் நம்மளால ஏமாத்துறோம். ஓட்டு வாங்கி முடிச்சோடனே முடிச்சு விட்டு போயிடுவான். யோசிச்சு பாருங்க. இந்த நம்ம மீனவ மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கடலோடி கிராமங்கள், ஒவ்வொரு மீனவ மக்களுக்கும் தேவையை பற்றி போடுகிற போது தேர்தல் அறிக்கையில எத்தனை கொடுக்குறான். நான் நேற்று போயிட்டு வந்தோம் கூடங்குளத்து பக்கத்துல. இந்த கூடங்குளம் அணுகுலை திறக்கப்படுகிற போது கூடங்குளம் அணுகுலை வேண்டாம் வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி மாறா போராடுச்சு. இன்னைக்கு கூடங்குளம் அணுகுலை திறந்த உடனே அந்த அணுகுலையை சுற்றி பாதுகாக்கிறதுக்காக, அந்த தண்ணியை கடல்ல விடுறதுக்காக 5 கிலோமீட்டர் கல்லை கொண்டு குமிச்சிட்டான். அதை குமிச்சோட விளைவு என்ன தெரியுமா? இடிநகர்ல இருந்து, கூத்தங்குடியில இருந்து, அங்க இருக்க தோமையார்புரத்துல இருந்து, குத்தப்பாடுல இருந்து எல்லா ஊருக்கும் அலை அடிச்சு தள்ளுது, மண் அரிப்பு ஏற்படுது. எல்லா ஊருக்கும் தூண்டில் வளைவு தேவைப்படுது. கூத்தங்குடியில கட்டி கொடுத்துட்டான், இடிந்தகர்ல கட்டி கொடுத்துட்டான். அங்க இருக்கிற தோமையார்புரத்துல 8 ஆண்டுகளா மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கான், கட்டியே கொடுக்க மாட்டேங்கிறான். 200 வீடு இருந்தது, இன்னைக்கு 100 வீடு மக்கள் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏன்? வாழ்க்கை இல்ல, வாழ்க்கை தரம் இல்ல, அங்க கூடிய பொருளாதாரம் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. படகு நிப்பாட்ட முடியலங்க. இந்த நாள் போய் பாக்குறோம், 2 உயரம், ரெண்டாள் உயரத்துக்கு இருக்குது. எப்படி படகை ஏத்த முடியும்? போட்டை கொண்டு வந்து எப்படி ஏத்த முடியும்? அப்படியே போது ஓட்டை விழுந்தா என்ன ஆகும்? சின்ன ஓட்டை விழுந்தானா அவன் ஆழ்கடலுக்கு போகும்போது வேகத்தோட அழுத்தம் தாங்க முடியாம அந்த ஓட்டை விரிசலா மாறிக்கிட்டே இருக்கு. அவனுக்கு வாழ்வாதாரமே இல்லாம போயிட்டான். சட்டமன்ற உறுப்பினர் யாரு? சபாநாயகர். இன்னைக்கு சட்டமன்றம் 2 நாள் என்ன நடத்தி முடிச்சு இன்னைக்கு தேதியோட குறிப்பிடாம ஒத்தி வச்சாங்க. சபாநாயகரோட தொகுதியில அவருக்கு கீழே மக்கள்கிட்ட பிரச்சனை இருக்குது, சபாநாயகர் பேசுறாரா? யோசிச்சு பாருங்க. எந்த சட்டமன்ற உறுப்பினராவது மக்கள் பிரச்சனைக்காக என்னைக்காவது அங்க போய் பேசியிருக்காங்களா? ஆனா நம்ம உறவுகளே, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாம நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாடுங்கிற பேருந்துகளை பொறிக்கிறதுக்காக எல்லா தொகுதியிலும் இறங்கி போராடினாங்க. அந்த குரல் சட்டமன்றத்தில் எழுப்பப்பட்டு இன்றைக்கு கேள்வியாக மாறி நிற்கிறது. யாரோ ஒருத்தரை வச்சுனாலும் கேட்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி போராடிட்டோம். எந்த சட்டமன்ற உறுப்பினர் சரியா நிக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. ஆண்டாண்டு காலம் கிட்டத்தட்ட அப்பா காலத்துல இருந்து ஓட்டு போடுறோம், ஓட்டு தானே போடுறோம். 5 வருஷத்துக்கு 2 தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல். யார் வேட்பாளர்னா நமக்கு என்ன, யாரை பற்றி நமக்கு என்ன கவலை இல்லை. இந்த ஒரு வேட்பாளர் பாருங்களேன், யார் நான் வேட்பாளர்னா என்னன்னு போட்டிருக்காங்க. இது மாதிரி ஏதாவது இங்க நிற்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்க 2-3 முறை ஜெயிச்சிட்டாரா? 2 இங்க பிரின்ஸ் இப்ப கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ ஒரே ஒண்ணு மட்டும் அவர் இப்படி கொடுக்கட்டும். 15 வருஷம் முன்னாடி போட்டி போட்டார்ல, அந்த மனுவை எடுத்து அப்ப உள்ள சொத்தை இப்ப உள்ள சொத்தையும் கணக்கு போட்டு பாருங்க. 15 வருஷத்துல அவர் என்ன வேலை பார்த்திருக்காருன்னு தெரிஞ்சிருக்குல்ல, யோசிச்சு பாருங்க. 50,000 ரூபாய் சம்பளம் பத்தல, சட்டமன்ற உறுப்பினர் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க, 1,05,000 ரூபாய் சம்பளம் வேணும்னு சொல்லிட்டு. சிந்திச்சு பாருங்க. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி இல்ல, எந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒட்டு மொத்தமா சேர்ந்து போராடி இருக்காங்களா? எங்க பகுதியில் இருக்கக்கூடிய மதுபான கடைகள் வேண்டாம், எந்த சட்டமன்ற உறுப்பினர்களாவது ஒண்ணு சேர்ந்து போராடி இருக்காங்களா? நல்ல மருத்துவம் இல்லாம அரசு மருத்துவமனை தரங்கட்ட மருத்துவம் பார்த்து குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு காவல்துறையில வேலை செய்யறவங்க 2 நாளைக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் போய் நிக்கிறாரு. மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு குழந்தையோட பாதம் போயிருச்சு. காவல்துறையில அரசு துறையில வேலை செய்றவரு உள்ள விட மாட்டேங்கான். ஒரு போலீஸ் இன்னொரு போலீஸ் உள்ள விட மாட்டேங்கான். இது ஒரு காவல்துறை அவன் உதவிக்கு அவன் தேவைக்கு அவனுக்கு நீதி கேட்டு நிக்கிறான், இன்னொரு காவல்துறை தடுக்கிறான். சட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சாதாரண பொதுமக்கள் போய் நின்னா முடியுமா? அவனோட துறையில் வேலை செய்யறவனோட ஆபத்துக்கே உதவிக்கே அவனால உதவிக்கரம் நீட்ட முடியல. யாருக்கு அந்த காவல்துறை யார் வசம் இருக்கிறது? நாங்கள் அடிக்கடி இதை பேசுறது உண்டு. kamarajar ஆட்சி காலத்துல காவல்துறை kamarajar வசம் இருந்ததே கிடையாது. அவருடைய சக அமைச்சரான kakan வசம் இருந்தது. ஏன்? மடியில கணம் இல்ல, அவருக்கு வழியில பயம் இல்ல. நான் தவறு செய்தால் கூட kakan என்னை தூக்கி சிறைப்படுத்துவான் என்கிற நம்பிக்கை இருந்து. ஏன்? காமராஜரை விட kakan சிறந்த அமைச்சர் என்கிற போட்டி அவர்களிடத்தில் இருந்தது. யார் நல்ல அரசியல்வாதி தெரியுமா அப்படின்னு. இன்னைக்கு அப்படியா? திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து காவல்துறை முதலமைச்சர்கள் வசமாகவே இருக்கிறது. எனக்கு ஆசிரியர் போராட அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இந்த ஒரு இடைநிலை ஆசிரியர் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு. இன்னைக்கு ஆசிரியர்கள் போய் வாயில முட்டாய் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. செத்து போன ஆசிரியர் குடும்பத்தை யார் பாக்குறது? யார் பாக்குறது? எங்க அரசு ஊழியர்கள் ரொம்ப கடைநிலை தூய்மை பணியாளர்கள். நினைச்சு பாருங்க, அவங்க செய்யற வேலையை நம்ம போய் செய்ய முடியுமா? கொரோனா நேரத்துல, ஒரு மழை நேரத்துல, அவ்வளவு வெயில் நேரத்துல, புயல் நேரத்துல அடைப்பு ஏற்பட்டுச்சு, மழை நேரத்துல அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா நம்மளால எங்கேயும் நகல முடியாது. தூய்மை பணியா 24 மணி நேரம் வந்து உழைக்கிறோம். நம்ம எந்த சாக்கடையை பார்த்துட்டு மூக்கு பொத்திட்டு போறோமோ அந்த சாக்கடைக்குள்ள முகத்தை கூட விட வேண்டிய சூழல் வந்து நிற்கும் அவனுக்கு. அவங்க போராட்டம் நடத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசு செவி கொடுத்திருக்கா? மருத்துவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, யார் போராடல? ஏன் இத்தனை ஆண்டுகள் அரசியல் தானே, இத்தனை ஆண்டுகள் அரசியலை எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்களா? அப்புறம் எதுக்கு போராட்டம் நடக்கு? நல்ல கல்வி எல்லாருக்கும் கொடுக்க முடியல, அப்படியே கல்வி படிச்சவனுக்கு வேலை கொடுக்க முடியல. எங்க பார்த்தாலும் கல்லூரி திறந்துகிட்டே இருக்கான், படிச்சவங்களுக்கு வேலை இல்லாம நின்றுட்டே இருக்கான். ஏன் வேலை வாய்ப்பு உருவாக்கல? வெளிநாட்டிலிருந்து தொழிற்சாலைகளை கொண்டு வரோம், தொழிற்சாலை கொண்டு எத்தனை நாளைக்கு தொழிற்சாலைகளை யாருக்கு வேலை கொடுக்குறீங்க? இங்க இருக்கக்கூடிய நிலம், இங்க இருக்கக்கூடிய நீரு, இங்க இருக்கக்கூடிய மனித ஆற்றல் எல்லாத்தையும் அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு, மின்சாரம் முதற்கொண்டு தூக்கி கொடுத்துட்டு எங்க போகுது அவனோட வளம் முழுக்க?
யாராவது நிலமும் நிலம் சார்ந்த வளமும் அப்படின்னு இந்த அரசியல யாராவது ஒரு கட்சி இது வரைக்கும் பேசியிருக்கா? அந்த சீமான் தான் நாம் தமிழர் ஒரு கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை அப்படின்னு பேசுறாரு. ஏன் எங்க என்னைக்கு நிலம் நிலம் சார்ந்த வளம் அப்படின்னு பாக்குறோமோ, அப்படி பேச தொடங்குதோ அந்த அரசு, அன்னைக்கு தான் பொருளாதாரத்தை உயர்த்தி காட்ட முடியும்.